இந்த படத்தோட viswasam டைட்டில் வச்சிருக்காங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தலை எங்கள் மேலே வச்சிருக்க விசுவாசமும் நாங்கள் தலை மேலே வச்சிருக்க விசுவாசத்துக்காக தான் அந்த படத்தோட டைட்டில் viswasam வச்சிருக்காங்க. பொங்கலுக்கு எவன் படம் வேணா வரட்டும், எங்கள் தலை படம் வந்தால் மிரட்டும். ஒரே ஒரு விஷயம்தான், மழை வந்தால் மயிலாடும், தலை வந்தால் தமிழ்நாடே ஆடும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா viswasam படத்தோட ட்ரெய்லர் நாங்கள் பார்த்தோம் காலையில். அதான் அந்த படத்தில் சொல்லியிருந்தாங்க, கிராமத்து காட்டடினாங்க. இது கொலை மாசடியாகுது. இந்த மாசடியோட பொங்கல் ஜனவரி பத்து தலையோட ஃபேன்ஸோட கெத்து என்னன்னு தெரியும். ஆக்சுவலி உண்மையிலே ஒன்னே ஒன்று சொல்லணும்னா, இப்போ பாருங்களேன், இது வந்து ஜஸ்ட் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் ஜனவரி பத்தாம் தேதி தெரியும்.
இன்னைக்கு சர்க்கார் ஐம்பதாவது நாள். இது வெறும் ட்ரைலர் டீசர் மட்டும் தான் பார்த்துவாங்க.
கொலை மாசு எல்லா பேட்டையில எங்க viswasam தான் தெரிய போகுது. பொண்டாட்டி புள்ளைய பார்த்து பயப்படுறலாம் நாங்க கிடையாது. நாங்கள் அட்ரஸை வச்சு வச்சு செய்வோம். நாங்க
செம வேற லெவல் ட்ரைலரே, மரண மாசு. தலைவர்லாம் தூசிக்கு சமம், அந்த மாதிரி இருக்கு ட்ரைலர்லாம், வேற லெவலு.
ஒரே தலை ajith அன்றும் இன்று என்றுமே தான். விளம்பரம் தேடி நாங்கள் போல, எங்க தேடி விளம்பரம் வந்து பார்த்தியா? படம் இன்னும் பத்து நாள் இருக்குது. படம் படம் வர இன்னும் பத்து நாள் இருக்கு. இன்னும் மாசு போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? ஓடா பார்த்தா நீங்க ஓட வைக்கிறீங்க பார்த்தா. நாங்கள் அப்படி இல்லை, உண்மை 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 பார்த்தா. நீங்க போய் நாற்று நடுவீங்க, தேட்டரில் போய் மூணு நாள் போய் தேட்டரில் போய் படத்தை பார்ப்பீங்க. நாங்கள் எதுவுமே பார்க்க மாட்டோம். அப்படியே ajith ajith அவரு ஸ்டார் ஸ்டார் தான், அவரோட நாங்கள் மோதலை, அவர் நாங்களும் மோத மாட்டோம் அப்படியே. ஆனால் சில நடிகராங்க பார்த்தா மோத வைக்கிறாங்க, நாங்கள் ஆசைப்படல, வந்தா நீங்கள் தான் காலி, அவ்வளோதான். அப்படியே salt and pepper, salt and pepper எப்போ பத்து வருஷம் ஆச்சா? மங்காத்த படம் எப்போ வச்சு? இன்னைக்கு வைக்காத எழுதி யாருமே இல்லை. அப்படியே ஒரு மனுஷன் தனியாக நின்று கலக்கிறாருல, இவ்வளோ பெருசு எந்த ஒரு முதல்ல முப்பத்தி ரெண்டு ஆப்ரேஷனு, நாங்கள் அதை விட ஒன்றும் ஆசைப்படல. எந்த நேர்மையாகிற தொழிலை கட்ட அவர் என்ன சார் ரசிகர் மன்றம் கலாச்சாரு, அல்டிமேட் சார் மன்றம் கலாச்சாரு. இப்படி இருந்த ரசிகர் மன்றம் வந்து கூட்டம் ஏன் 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 அன்பு அன்பு ajith.
Rajini படம் ajith படம்லாம் இல்லை, ரெண்டு பேருமே ஓகே தான். பட் இருந்தாலும் ஒரு தலை ஒரு ஸ்டெப் எல்லாருக்கும் மேலே, தலை ஒரு ஸ்டெப் மேலே தான் எப்போதுமே வேற லெவல்ல இருக்கும் viswasam. சிவா ஒரு ஒரு ஃப்ரேமே செதுக்கி இருக்காப்ல, அது ட்ரெய்லர்ல தெரியுது. படத்துல இன்னும் அது வேற லெவல்ல இருக்கும், கண்டிப்பா கேரண்டி.
இந்த வாட்டி தலை பொங்கல் பெரிய மாசேடா.
எப்போதுமே தலை அங்கே பாத்தீங்கன்னா தெரியும். அப்படியே ஸ்கிரீனை காமிங்க.
மாசு எங்க தலை.
ஓ
தல பேட்டை ஒழுங்கா ஓரம் போக சொல்லு, தெறிக்க விட்டாப்ல வந்தானா மொக்க வந்து போயினே இருப்பாப்ல. பேட்டை பாத்துக்க.
எங்க தலை வந்து எங்களை சைலண்டா இருங்கன்னு மன்றத்தெல்லாம் கலைச்சப்பயே நாங்க இல்லாத ஆட்டம் போடுவோம். இதுல வர பாட்டுல வேற சொல்லிட்டாரு, சீனா சதற வைக்கணும், பார்த்தா பதற வைக்கணும், அப்பதான்டா நீ ஆளுன்னு சொல்லிக்கிறாரு. பேட்டா கீட்டா எல்லாரும் ஓட விட்டுருவோம். எல்லா பேட்டையிலயும் எங்க தலையோட கோட்டை தான், எங்க தலை கொடி தான். இன்னைக்கே பார்த்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, இன்னைக்கே பார்த்தா தெரிஞ்சிருக்கும். சன் பிக்சர்ஸ்க்கு இது ஒரு பாடம். இன்னும் கூட ஒண்ணும் இல்லை, இன்னும் பத்து நாள் இருக்குது. பின் வாங்கிடு, இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் பண்ணிக்கோ. தேட்டரை பார்த்தீங்கன்னா தெரியும்.
உங்க உங்க பேனரையே உள்ள விட விட மாட்டோம், படத்தெல்லாம் ஓட விட்டுருவோம். உன் கையில எவ்வளவு பெரிய டிவி இருக்கலாம், பணம் இருக்கலாம், எங்க தலை மேல நாங்க வச்சிருக்கிற விசுவாசத்துக்கு ஒருத்தனை நெருங்க மாட்டீங்க. சொல்லிட்டோம். அல்டிமேட் ஸ்டார் Ajith Kumar, மனித கடவுள் Ajith Kumar, ultimate star Ajith Kumar. இந்த ஒரு கூட்டமே இது சும்மா நாங்க இந்த ட்ரைலர் வந்து படத்துக்காக இல்ல, எங்க தலை மேல நாங்க வச்சிருக்கிற விசுவாசத்தை காட்டுறது இது சும்மா ட்ரைலர். மெயின் பிக்சர் பத்தாம் தேதி, ஓகேவா? எங்க தலை எங்க தலையோட வீரத்தையும் விவேகத்தையும் பாத்துட்டீங்க, விசுவாசத்தை நாங்க காட்டுறோம் பாருங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு ட்ரெய்லரை பார்த்து. இதுக்கப்புறம் சன் பிக்சர்ஸ் ஆச்சு, பேட்டை ஆச்சு. இதை பார்த்தீங்களா இந்த பேனரை? இதுவே எல்லாருக்கும் பதில் சொல்லும்.
பாட்டெல்லாம் விட தலை தான், தலை மட்டும்தான்.
தலையோட விசுவாசம், தலைக்கு நாங்கெல்லாம் விசுவாசம்னா அண்ணா சூப்பர், ajith அண்ணா சூப்பர்.
ட்ரெய்லர் பார்த்தா பயங்கரமா இருக்கு, சாங்ஸ் எல்லாம் செமையா இருக்கு. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டே நான் ஷோக்கு வருவேன், தலைவர் படத்துக்கு வருவேன், தலை படத்துக்கு வருவேன், ரெண்டுமே எனக்கு முக்கியம் தான்.
ட்ரெய்லர் வந்து செம்மையா இருக்கு. ஆனா பேட்டைக்கு செம ரிப்ளை இல்லை, கடைசி இது பயங்கரமா பண்ணியிருக்காரு. போடு போடு விசுவாசம் போடு தலை, பங்கா ரிப்ளை தலை, பேட்டைக்கு பங்கா ரிப்ளை ஓத்த. ஆனா செம்ம ரிப்ளை, நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ ரிப்ளை தருவாருன்னு சிவா. நாங்கள் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இந்த படத்துக்கு.
தல படம் ரிலீஸே ஆகல, ட்ரெய்லருக்கே இந்த அலப்புற. படம் ரிலீஸ் ஆனா என்ன அலப்புற பார்த்துக்கோங்க. தூக்கத்தோரனா அலப்புற, அடாவடி எல்லாமே, பேட்டெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
பாத்துறீங்க படத்தை என்ன
ட்ரெய்லருக்கே பாத்தீங்களா என்ன மாதிரி அலப்புறான்னு? செம்ம பதிலடி, செம்ம சீனா சதுர வாங்கினா பார்த்தா பதற வாங்கினா நாங்க பதற வைப்போம். தல பொங்கலுக்கு தலை பொங்கல் தான்.